அத்தியாயம் 28. காசியின் மறுபிறப்பும் அதைக் கண்டறிதலும். தயவு செய்து தண்ணீருக்குள் இறங்காதீர்கள். நாம் நம் வாளிகளினால் மொண்டு குளிப்போம். அருகிலுள்ள குன்றுக்கு நானும் ராஞ்சி பள்ளிக்கூடத்தின் இளம் மாணவர்களும் 8 மைல் நடைப்பயணமாகச் செல்லும் பொழுது அவர்களை நோக்கி நான் மேற்கண்டவாறு கூறினேன். எங்களுக்கு முன்னே இருந்த குளம் கவர்ச்சியாகத் தோன்றினாலும் என் மனத்தில் அதன் மீது ஏதோ ஓர் அருவருப்பு ஏற்பட்டது. சிறுவர்களில் பெரும்பாலோர் தங்கள் வாளிகளினால் தண்ணீரை மொள்ளத் தொடங்கினாலும் சிலர் மட்டும் குளிர்ந்த தண்ணீரின் சபலத்தில் மயங்கிவிட்டார்கள். அவர்கள் தண்ணீரில் இறங்கியதுதான் தாமதம். பெரிய நீர்ப்பாம்புகள் அவர்களை சுற்றிக் கொண்டு விட்டன. தண்ணீரை வாரி இறைத்துக் கொண்டு என்ன கூச்சல்! குளத்தை விட்டு வெளியே வருவதில் என்ன வேடிக்கையான அவசரம்! நாங்கள் செல்ல வேண்டிய இடத்தை அடைந்த பிறகு எங்கள் கட்டு சாதத்தை உண்டு மகிழ்ந்தோம். ஒரு மரத்தடியில் சிறுவர்கள் சூழ்ந்திருக்க நான் மத்தியில் அமர்ந்தேன். என்னை பரவச நிலையில் கண்டதும் அவர்கள் கேள்விகள் கேட்கத் தொடங்கினார்கள். தயவு செய்து கூறுங்கள் ஐயா, ஓர் இளைஞன் கேட்டான். நான் துறவு மார்க்கத்தில் என்றுமே உங்களுடன் தங்கியிருப்பேனா? இல்லை, இல்லை. நீ பலவந்தமாக உன் வீட்டிற்கு அழைத்துச் செல்லப்படுவாய். பிறகு மணம் புரிந்து கொள்வாய் என்று பதிலளித்தேன். அவன் அதை நம்பாமல் தீவிரமாக மறுத்தான். நான் இறந்தால்தான் என்னை வீட்டிற்கு எடுத்துச் செல்ல முடியும். ஆனால் சில மாதங்களுக்குப் பிறகு அவன் பெற்றோர்கள் அவன் கண்ணீருடன் எவ்வளவு மன்றாடியும் கேளாமல் அவனை அழைத்துப் போக வந்தனர். சில வருடங்களுக்குப் பிறகு அவன் திருமணமும் புரிந்து கொண்டான். அநேக கேள்விகளுக்கு பதிலளித்த பின் காசி என்னும் சிறுவன் ஒருவன் என்னிடம் கேட்டான். அவனுக்கு 12 வயது இருக்கும். எல்லோராலும் நேசிக்கப்பட்ட புத்திசாலியான மாணவன். ஐயா, என் விதி என்னவாகும் என்று அவன் கேட்டான். நீ சீக்கிரமே இறந்து விடுவாய். ஒரு தடுக்க முடியாத சக்தி அச்சொற்களை என் வாயிலிருந்து வரவழைத்ததாக தோன்றியது. என்னிடமிருந்து வெளிப்பட்ட இச்சொற்கள் என்னையும் மற்ற ஒவ்வொருவரையும் அதிர்ச்சியும் வருத்தமும் அடையச் செய்தன. ஒரு பயங்கரமான குழந்தையைப் போல் என்னை நானே மௌனமாக நொந்து கொண்டு மேலும் எந்த கேள்விக்கும் பதிலளிக்க மறுத்துவிட்டேன். பள்ளிக்கூடத்திற்கு திரும்பியதும் காசி என் அறைக்கு வந்தான். நான் இறந்து விட்டால் நான் மறுபிறவி எடுத்தவுடன் என்னை கண்டுபிடித்து நீங்கள் மறுபடியும் என்னை இறைவழியில் கொண்டு வருவீர்களா என்று விசும்பல்களுக்கிடையே கேட்டான்.
இந்த கடினமான அறிவு கெட்டாத பொறுப்பை மறுக்க வேண்டிய கட்டாயத்தை உணர்ந்தேன். ஆனால் வாரக்கணக்கில் என்னை அவன் விடாமல் பிடிவாதமாக துளைத்துக் கொண்டே இருந்தான். இறுதியில் அவன் பலவீனமடைந்து இனி தாங்காது என்ற நிலைக்கு வந்ததைக் கண்டதும் நான் அவனை சமாதானம் செய்தேன். ஆகட்டும், எந்த இறைவன் உதவினால் நான் உன்னை கண்டுபிடிக்க முயல்வேன் என்று அவனுக்கு உறுதி கூறினேன். கோடை விடுமுறையில் நான் ஒரு சிறு பயணம் மேற்கொண்டேன். காசியை என்னுடன் அழைத்துப் போக முடியாத வருத்தத்தினால் நான் செல்வதற்கு முன் அவனை என் அறைக்கு அழைத்து யார் என்ன சொன்னாலும் பள்ளிக்கூடத்தின் தெய்வீக சூழ்நிலையை விட்டு எங்கும் போக வேண்டாமென கவனமாக அறிவுறுத்தினேன். அவன் வீட்டிற்குப் போகாமல் இருந்தால் அவனுக்கு வரவிருக்கும் ஆபத்தை தடுக்கலாம் என்று ஏதோ ஒரு வகையில் எனக்கு தோன்றியது. நான் கிளம்பியதுமே காசியின் தகப்பனார் ராஞ்சிக்கு வந்தார். அவருடைய மகனின் தீர்மானத்தை முறியடிக்க அவர் 15 நாட்கள் முயன்றார். அவன் 4 நாட்கள் மட்டுமே கல்கத்தாவிற்கு வந்து தன் தாயாரை பார்த்துவிட்டு உடனே திரும்பி விடலாமென விளக்கினார். காசி பிடிவாதமாக மறுக்கவே அவர் கடைசியில் போலீசின் உதவியுடன் அவனை இழுத்துப் போவதாக கூறினார். இந்த பயமுறுத்தல் காசியை கலக்கமடையச் செய்தது. பள்ளிக்கூடத்திற்கு எந்த கெட்ட பெயராவது வந்துவிட தான் காரணமாவதை அவன் விரும்பவில்லை. அவனுக்குப் போவதைத் தவிர வேறு வழியே தென்படவில்லை. சில நாட்களுக்குப் பிறகு நான் ராஞ்சிக்கு திரும்பினேன். காசி எப்படி அங்கிருந்து கிளப்பப்பட்டான் என்பதை அறிந்ததும் நான் கல்கத்தாவிற்கு உடனே ரயிலேறினேன். அங்கு நான் ஒரு குதிரை வண்டியை அமர்த்திக் கொண்டேன். அவ்வண்டி ஹவுரா பாலம் வழியாக கங்கையை கடக்கும் பொழுது ஆச்சரியப்படத்தக்க வகையில் நான் பார்த்த முதல் மனிதர்கள் இழவு துயர்க்குரிய உடைகளில் காணப்பட்ட காசியின் தகப்பனாரும் மற்ற உறவினர்களும் தான். வண்டிக்காரனை உடனே நிறுத்தச் சொல்லி கூவியபடி நான் வண்டியிலிருந்து குதித்து அந்த துரதிர்ஷ்ட தகப்பனாரை நோக்கி முறைத்தேன். ஐயா கொலைகாரரே! நான் கொஞ்சம் நியாயமற்ற முறையில் கூவினேன். நீங்கள் என் பையனை கொன்றுவிட்டீர்கள். அந்த தந்தை காசியை பலவந்தமாக கல்கத்தாவிற்கு அழைத்து வந்ததில் தன் தவற்றை ஏற்கனவே உணர்ந்திருந்தார். அவன் அங்கு தங்கியிருந்த சில நாட்களில் ஏதோ அசுத்த உணவை உட்கொண்டு காலரா நோயால் பீடிக்கப்பட்டு இறந்து விட்டான். காசியிடம் எனக்கிருந்த அன்பும் மரணத்திற்குப் பிறகு அவனை கண்டுபிடிப்பதாகக் கூறிய வாக்குறுதியும் என்னை இரவும் பகலும் ஓயாது வாட்டின. நான் எங்கு சென்றாலும் அவன் முகம் என் கண்முன்னே நிழலாடியது. வெகு காலத்திற்கு முன்பு நான் என் இழந்த தாயாரை தேடியது போல் அவனை வெகு தீவிரமாக முனைந்து தேடலானேன்.
கடவுள் எனக்கு பகுத்தறியும் திறனை கொடுத்திருக்கும் காரணத்தால் நான் அதை உபயோகப்படுத்த வேண்டும் எனவும் என் சக்தியை முடிந்தவரை பயன்படுத்தி சிறுவனின் சூட்சும இருப்பிடத்தை அறிந்து கொள்ள உதவும் நுட்பமான விதிகளை கண்டுபிடிக்க வேண்டுமெனவும் உணர்ந்தேன். நிறைவேறாத ஆசைகளின் அதிர்வுகளுடன் அவன் ஓர் ஒளிப்பிழம்பாக லட்சக்கணக்கான ஒளிரும் ஆத்மாக்களின் மத்தியில் சூட்சும பிரதேசங்களில் எங்கோ மிதந்து கொண்டிருப்பதை நான் உணர்ந்தேன். ஒளி அதிர்வலைகளாக இருக்கும் அநேக ஆத்மாக்களின் நடுவில் அவனுடன் எப்படி நான் தொடர்பு கொள்வது? ஒரு ரகசியமான யோக முறையை உபயோகித்து நான் புருவங்களுக்கு இடையில் உள்ளே இருக்கும் புள்ளியாகிய ஞானக்கண் என்னும் ஒலிபெருக்கி மூலமாக என் அன்பை காசியின் ஆத்மாவிற்கு ஒலிபரப்பினேன். காசி சீக்கிரமே இம்மண்ணுலகிற்கு திரும்பி வருவான் என்றும் நான் விடாப்பிடியாக என் அழைப்பை ஒலிபரப்பிக் கொண்டே இருந்தால் அவன் ஆத்மாவிடமிருந்து பதில் கிடைக்கும் என்றும் நான் உள்ளுணர்வில் உணர்ந்தேன். காசியிடமிருந்து எனக்கு வரும் சிறு தூண்டுதல் கூட என் கை விரல்கள், கைகள் மற்றும் முதுகுத்தண்டில் உள்ள நரம்புகளில் உணரப்படும் என்று எனக்கு தெரியும். உயர்த்திய என் கைகளை உணர்வு கருவிகளாகக் கொண்டு என்னை நானே அடிக்கடி சுற்றினேன். ஏற்கனவே கருவாக மறுபிறப்பு அடைந்திருக்கிறான் என நான் நம்பியதால் அக்கரு இருக்குமிடத்தின் திசையைக் கண்டுபிடிக்க நான் இவ்வாறு முயற்சி செய்தேன். ஒருமுனைப்படுத்தப்பட்ட என் இதய வானொலிக்கு அவனிடமிருந்து பதில் கிடைக்கும் என்று நான் நம்பினேன். காசியின் மறைவிற்குப் பின்னர் கிட்டத்தட்ட 6 மாதங்கள் வரை நான் தளராத ஆர்வத்துடன் விடாப்பிடியாக அந்த யோக முறையை கடைபிடித்து வந்தேன். ஒரு நாள் காலை கல்கத்தாவில் கூட்டம் மிகுந்த பௌபசார் பகுதியில் சில நண்பர்களுடன் நடந்து போய்க் கொண்டிருக்கையில் நான் என் கையை வழக்கம்போல் உயர்த்தினேன். முதன்முறையாக எனக்கு பதில் கிடைத்தது. என் விரல்களிலும் உள்ளங்கைகளிலும் ஊடுருவும் மின் தூண்டுதல்களை உணர்ந்ததும் என் மனம் களிப்பில் துள்ளியது. இந்த உணர்வோட்டங்கள் என் உள்ளுணர்வின் ஆழ்ந்த இடுக்கிலிருந்து எல்லாவற்றையும் மீறிய ஓர் எண்ணமாக தாமே மொழிபெயர்த்துக் கொண்டன. நான் தான் காசி, நான் தான் காசி, என்னிடம் வாருங்கள். என் இதய வானொலியில் நான் என் மனத்தை ஒருமுனைப்படுத்திய போது இவ்வெண்ணம் கிட்டத்தட்ட கேட்கக்கூடிய ஒலியாகவே மாறியது. காசிக்கே உரிய சிறிது கரகரப்பான தாழ்ந்த குரலில் அவனுடைய அழைப்புகளை திரும்ப திரும்ப நான் கேட்டேன். நான் என் கூட வந்தவர்களில் ஒருவரான பிரகாஷ் தாஸ் என்பவரின் கையை பிடித்துக்கொண்டு ஆனந்தமாக அவரை நோக்கி சிரித்தேன். நான் காசியின் இருப்பிடத்தை கண்டுபிடித்து விட்டேன் என்று தோன்றுகிறது. நான் சுற்றி சுற்றி திரும்ப ஆரம்பித்தேன். அது என் நண்பர்களுக்கும் அங்கு போவோர் வருவோருக்கும் அடக்க முடியாத வேடிக்கையாக அமைந்தது.
அம்மின் அதிர்வு தூண்டுதல்கள் நான் அருகிலுள்ள நாகவளைவுச் சந்து என்று பொருத்தமாக பெயரிடப்பட்ட சந்தை நோக்கி திரும்பும் பொழுது மட்டுமே என் விரல்கள் வழியாக சிலிர்ப்பை ஏற்படுத்தின. அந்த சூட்சும ஓட்டங்கள் நான் வேறு திசைகளில் திரும்பிய பொழுது மறைந்துவிட்டன. ஆகா! நான் கூவினேன். காசியின் ஆத்மா இந்த சந்தில் வசிக்கும் யாராவதொரு தாயின் கருவினுள் வசித்துக் கொண்டிருக்க வேண்டும். என் நண்பர்களும் நானும் அந்த நாகவளைவு சந்தின் அருகே நெருங்கினோம். தூக்கிய என் கைகளில் தோன்றிய அதிர்வுகள் பலத்தன, நன்கு புலப்பட்டன. ஏதோ ஒரு காந்த சக்தியால் ஈர்க்கப்பட்டது போன்று நான் சந்தின் வலப்பக்கமாக இழுக்கப்பட்டேன். ஒரு குறிப்பிட்ட வீட்டின் வாயிலை அடைந்ததும் நான் அங்கேயே சலனமற்று விட்டதைக் கண்டு நான் பெருவியப் பெய்தினேன். என் மூச்சை அடக்கியவாறு மனவெழுச்சி மிக்கவனாக அவ்வீட்டுக் கதவைத் தட்டினேன். என்னுடைய விசித்திரமான நெடுங்காலத் தேடுதல் வெற்றியுடன் முடிந்ததென உணர்ந்தேன். அக்கதவு ஒரு வேலைக்காரியால் திறக்கப்பட்டது. அவள் எஜமானர் வீட்டில் இருப்பதாக கூறினாள். அவர் இரண்டாவது மாடியிலிருந்து படிகளில் இறங்கி வந்து ஒரு கேள்விக்குறியுடன் என்னை நோக்கி முறுவலித்தார். ஒரே சமயத்தில் தகுந்ததாகவும் தகாததாகவும் தோன்றிய என் கேள்வியை எந்தவிதமாக கேட்பதென்று எனக்கு புரியவில்லை. ஐயா, தயவு செய்து சொல்லுங்கள், தாங்களும் தங்கள் மனைவியாரும் 6 மாதமாக ஒரு குழந்தையை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறீர்களா? ஆம், அது சரிதான். நான் சம்பிரதாய முறைப்படியான காவியுடை உடுத்திய ஒரு சந்நியாசி என்பதைக் கண்ட அவர் மரியாதையுடன் தொடர்ந்தார். என் விவகாரங்கள் தங்களுக்கு எப்படி தெரியும் என்பதை தயவு செய்து கூற வேண்டுகிறேன். காசியைப் பற்றியும் அவனுக்கு நான் கொடுத்த வாக்குறுதியைப் பற்றியும் கேட்டவுடன் திகைப்புற்ற அவர் என் கதையை நம்பினார். உங்களுக்கு சிவப்பான ஓர் ஆண் குழந்தை பிறக்கும், நான் அவரிடம் கூறினேன். அகன்ற முகத்துடன் நெற்றியின் உச்சியில் ஒரு மச்சத்துடன் அவன் இருப்பான். அவன் இயல்பாகவே குறிப்பிடத்தக்க வகையில் தெய்வீக நாட்டமுடையவனாக இருப்பான். பிறக்க இருக்கும் குழந்தை காசியின் இந்த சுபாவங்களைக் கொண்டிருக்கும் என எனக்கு நிச்சயமாகத் தோன்றியது. பின்பு நான் அக்குழந்தையை சென்று பார்த்தேன். அவனுடைய பெற்றோர்கள் அவனுடைய பழைய பெயரான காசி என்பதையே அவனுக்கு வைத்திருந்தார்கள். சிறு குழந்தை பருவத்திலேயே அவன் தோற்றத்தில் என் அன்பான ராஞ்சி மாணவனையே உரித்து வைத்தாற்போல் இருந்தான். அக்குழந்தை என்னை பார்த்த மாத்திரத்திலேயே என்னிடம் வாஞ்சையைக் காண்பித்தது. பழைய கவர்ச்சி இருமடங்கு தீவிரத்துடன் விழித்துக் கொண்டது. பல வருடங்கள் கழித்து நான் அமெரிக்காவில் இருந்தபொழுது அந்த இளைஞன் எனக்கு கடிதம் எழுதியிருந்தான். அதில் துறவு மார்க்கத்தை ஏற்பதில் அவனுக்கிருந்த ஆழ்ந்த ஆர்வத்தை வெளியிட்டிருந்தான். நான் அவனை இமயத்தில் இருக்கும் ஒரு மகானிடம் செல்லுமாறு பணித்தேன். அவர் மறுபிறப்பெய்திய காசியை தன் சீடனாக ஏற்றுக்கொண்டார்.